ஹலோ எஃப்எம் 91.5ல இணைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு உலக கடித தினம். கடித தினத்தை முன்னிட்டு மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஈசன் இளங்கோ நம்ம கூட கலந்துகிட்டு பேச போறாரு. ஃபர்ஸ்ட் அவர் welcome பண்ணிடலாம். வணக்கம்.
எனது பெயர் ஈசன் இளங்கோ. சேலம் மாவட்டத்தினுடைய திட்டக்குழு உறுப்பினராகவும் சேலம் மாநகராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினராகவும் திரைச்சீலைகள் வியாபாரம் செய்யும் வணிகராகவும் சேலத்திலே கடந்த 30 ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றேன்.
ஓகேங்க, நல்லது. இந்த லெட்டர் எழுதுறது அப்படின்றது எவ்வளவு முக்கியம், உங்களுக்கு இதுல எப்படி ஆர்வம் வந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
இலக்கியம் என்பது நம்ம வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சது. இன்னைக்கு வந்து கடிதம் அப்படிங்கிறது எழுதக்கூடிய பழக்க வழக்கத்தை கடிதம் தான் உருவாக்கிட்டு இருக்கு. இந்த எழுதக்கூடிய பழக்க வழக்கம் மறைஞ்சு போனதுனால இன்னைக்கு எல்லாமே செல்போன் போன்ற ஊடகங்கள் வழியா போயிட்டு நீங்க எதா இருந்தாலும் அந்த கற்பனை பண்ணி ஒரு செய்தியோ இல்ல ஒரு கடிதத்தை கூட ஒரு எண்ணத்தை கூட வெளிப்படுத்த முடியாத நிலைக்கு இன்னைக்கு வளரக்கூடிய சமுதாயம் இருக்குது.
ம்,
எதை எடுத்தாலும் கட் காப்பி பேஸ்ட் அனுப்பி வைக்கிறாங்க, அதை டெலிட் பண்ணிடுறாங்க.
ம்,
முதல்ல வந்து சமுதாயத்துல வளரக்கூடிய இளைஞர்கள் மாணவர்கள்ட்ட கற்பனா சக்தி சுத்தமா ஒண்ணுமில்லாம போயிட்டு இருக்கு.
ம்,
கற்பனா சக்தி இல்லைன்னா உலகத்துல எதுவுமே இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து இந்த மொழி வந்து நல்லா இருக்கணும்னா நிச்சயமா வந்து அந்த மொழி அதிகமா பேசப்படணும், அதே மாதிரி அதிகமா எழுதப்படணும்.
ம்,
இது ரெண்டுமே இந்த எழுத்துடைய பழக்கம் இல்லாதனால போயிடுது. எழுதுறதுல வந்து ஒரு முக்கிய பங்கு கடிதம் அளிக்கிறது.
ம்,
அதே மாதிரி கடிதம் மாதிரி ஒரு சிறந்த உணர்வு பகிர்வு ஆயுதம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
ம்,
எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கடிதம் மூலியமா நம்ம அணுகணும்னா நம்முடைய நோக்கம் நிறைவேறும். உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி எழுதின கடிதங்கள், முன்னாள் முதல்வர் தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள், டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதின கடிதங்கள், இப்ப எழுதிட்டு இருக்கிற தலைவர்கள் எழுதிட்டு இருக்கிற கடிதங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சமுதாய மாற்றத்தை ஆக்கப்பூர்வமான விளைவுகளை கடிதங்கள் தான் ஏற்படுத்திட்டு இருக்குது.
ம், ம்,
இந்த நல்ல விஷயத்தை எல்லாருமே செய்யணும். கடிதம் எழுதும் பழக்க வழக்கம் இந்த சமூகத்துல விடுபட்டுக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும் சென்று பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக அஞ்சல் அட்டை இதுவரை 50,000 அட்டை கொடுத்திருக்கின்றேன்.
ம்.
நூற்றுக்கணக்கான பள்ளிக்கு சென்று கடிதம் எழுதுவது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
சமுதாயத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். லெட்டர் பத்தி உங்களுக்கு, லெட்டர் மேல உங்களுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு கிடைச்ச மறக்க முடியாத ஒரு லெட்டர் அப்படின்னா அது என்னது?
எனக்கு எழுதின கடிதம் எங்க அப்பாவே எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு ஒண்ணு. அதே மாதிரி நான் எனக்கு வந்து என்னுடைய சிஸ்டர் சின்னமா எழுதியிருக்காங்க ஒரு முக்கியமான கடிதம். அது வந்து எங்க வீட்டுல எங்க அம்மாவை விட அவங்க தான் அதிகமா படிச்சவங்க.
ம்.
அவங்க எனக்கு போட்ட கடிதம் வந்து என் வாழ்க்கையில வந்து நான் புரிஞ்சிக்காத விஷயத்தெல்லாம் அது படிடா படிடான்னு வாயில சொன்னப்பெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா அதே வந்து நீ படிச்சாதான், நீ ஒழுங்கா பொறுப்பா இருந்தாதான் உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்ட்டு அவங்க ஒரு கடிதத்தில் எழுத்து வடிவமா சொன்னது என் மனசுல வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு சின்ன வயசுல. அதனுடைய பாதிப்பு தான் இன்னைக்கு நான் அடைஞ்சிருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு காரணம்.
ஓகே, அதாவது வந்து படிச்சிருந்தாதான் அந்த டைம்ல லெட்டரே படிக்க முடியும் அப்படின்ற நிலை இருந்தது அப்படின்றது எனக்கு இப்பதான் டக்குனு ஞாபகமே வந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய பசங்க கிட்ட இந்த கடிதம் எழுதுறது ஆர்வம் அப்படின்றது அதிகமாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்காங்க. ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கு தெரியுங்க.
ம்.
கடிதம்னு ஒரு விஷயம் இருக்கிறது இன்னைக்கு கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட தெரியல.
ம்.
ஒரு 30-35 வயது கடந்தவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியுது.
ம். ம்.
ஆனா அதே நேரத்துல இந்த கடிதங்கள் பத்தி நான் வந்து உயர்நிலை பள்ளிகள்ல போய் பேசுறப்ப அதை பத்தி எல்லாம் சொல்றப்ப ரொம்ப ஆர்வத்தோட கேக்குறாங்க.
ம்.
அவங்க கிட்ட கொடுத்து கடிதம் எழுதி போடுங்க அப்படின்னு சொல்றப்ப அவங்க எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்துல இருக்கிற வாசகங்கள்லாம் பாக்குறப்ப அவ்வளவு உணர்வுபூர்வமா அவ்வளவு உண்மையா இருக்கு. அது ஒரு வெளிப்படையான தகவல் பரிமாற்றம் இருந்த வரைக்கும் உலகத்துல எந்த பிரச்சனையுமே இல்லாம இருந்தது. ஆனா ஒளிவு மறைவுன்னு வந்த பின்னாடி, பாஸ்வேர்டுன்னு வந்த பின்னாடி, அப்பாவோட பாஸ்வேர்டு மகனுக்கு தெரியாது, மனைவியோட பாஸ்வேர்டு கணவனுக்கு தெரியாது.
ம். ம்.
இப்படி தனக்குள்ள ஒரு பிரைவசி இருக்குன்றப்ப நிறைய தவறுகள் பண்ணக்கூடிய வாய்ப்பு குழந்தைங்களுக்கு இருக்கு. ஆனா இந்த வெளிப்படையான தகவல் பரிமாற்றங்கள் அது கிடையாது. இன்னும் பாத்தீங்கன்னா எழுதி போடக்கூடிய கடிதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த உணர்வுபூர்வமான எண்ண ஓட்டங்கள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, மதிக்குதுன்னு மாணவர்கள் உணர்வாங்க.
ம்.
நாங்க போற இடத்துல நாங்க பத்த வச்ச நெருப்பு இன்னும் அருமையா எரிஞ்சிட்டு இருக்கு.
ம். ம்.
நிறைய பள்ளிக்கூடங்கள்ல தொடர்ந்து மாணவர்கள் வந்து கடிதங்கள் எழுதக்கூடிய பழக்கத்தை மேற்கொண்டிருக்காங்க. அந்த பள்ளியிலேயே அந்த பணியை செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு பாடத்திட்டமாக வச்சு.
ஓகேங்க, நன்றி. அதாவது வந்து நம்ம வெளிப்படையா அந்த லெட்டரை நமக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் எழுத முடியும். அதனால நிறைய நம்மளை சுத்தி நிறைய மாற்றங்கள் இருக்குன்னு நீங்க கண் கூட பாத்திருக்கீங்க. அதை இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பசங்களுக்கும் நம்ம பேர பசங்களுக்கும் வந்து இந்த லெட்டர் எழுதுறது எப்படி, நீ சும்மாவே எழுதி என் கையில கொடு, நான் படிச்சு பாக்குறேன், நான் உனக்கு எழுதி கொடுக்குறேன், நீ படிச்சு பாரு அப்படின்னு நம்ம பண்ணாலும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க எங்க கூட கலந்துகிட்டு பேசினதுக்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க. நன்றி. ஹலோ எஃப்எம்க்கு என்னுடைய உலக கடித எழுதும் நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you, நன்றிங்க. இன்னைக்கு உலக கடித தினத்தை முன்னிட்டு கடிதம் எழுதுறதை பத்தி நிறைய மெமரிஸையும் அதை பத்தின முக்கியத்துவத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
இல்ல என்னன்னா
நம்மளும் அப்பப்ப எழுதுறதுக்கு ட்ரை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நேரம் குறைவுன்றதுனால சொல்ல வந்து வேக வேகமா.
ஓகேங்க, அடுத்ததான் நம்ம இன்னைக்கு ஃபாரின் சாப்பாடு தான் கேட்க போறோம். பாட்டுக்கு அப்புறமா கேட்கலாம். இணைஞ்சிருங்க. இது ஹலோ எஃப்எம் 91.5. அடுத்ததான் தூரல் நின்னு போச்சு படத்துல இருந்து பாட்டு வந்துட்டு இருக்கு.
ஏரிக்கர பூங்காற்றே, நீ போற.